Hello viewers, welcome back to Lex Square. நாம் போன வீடியோவில் பவுண்டரிஸ் பற்றி பார்த்துருந்தோம். அது உங்களை நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு என் கூட share பண்ணிக்கிட்டீங்க. சில பேர் உங்களோட பர்சனல் டவுட்ஸை கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. சில பேர் கீழே கமெண்ட்ஸில் உங்கள் டவுட்ஸ் கேட்குறீங்க. சில பேரோட கமெண்ட்ஸ்க்கு எங்களால் உடனே ரிப்ளை பண்ண முடியல. ஆனால் நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணலை அப்படின்னா கூட ஒரு வாரத்தில் நிச்சயமாக உங்கள் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணும்போது எங்களால் பிக் பண்ண முடியல அப்படின்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு கால் பேக் பண்ணி பேசுவோம். உங்கள் சப்போர்ட்க்கெலாம் ரொம்ப நன்றி. இதே போல் எப்போயுமே எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது minor property. அதாவது minor ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணலாமா, இல்லை minor ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அல்லது minor property ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, minor என்று அழைக்கப்படும் நபர் யார்? இது இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச காமனான விஷயம்தான். 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகாத ஒரு ஆணையோ இல்லை ஒரு பெண்ணையோ தான் நம்ம minor அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது, minor property என்பது என்ன? 18 வயது பூர்த்தி ஆகாத ஒரு நபர் பேரில் வாங்கப்படும் அசையா சொத்தை நம்ம minor சொத்து அப்படின்னு சொல்லுவோம். அல்லது 18 வயது பூர்த்தியாகாத ஒரு நபருக்கு வாரிசுரிமையோட அடிப்படையில் வர ஒரு ப்ராப்பர்ட்டியோ நம்ம minor property அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு minor அவர் பெயரில் உள்ள சொத்து தொடர்பாக ஏதேனும் பரிவர்த்தனைகளில் ஈடுபட முடியுமா? முடியாது. ஏன்னா minor நபர் மேஜர் ஆகிற வரைக்கும், அதாவது அவருக்கு 18 வயசு பூர்த்தி ஆகிற வரைக்கும் சொத்து சம்பந்தமான பரிவர்த்தனைகளை மட்டும் இல்லை, வேறு எந்த நடவடிக்கையிலையுமே அவர் ஈடுபட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ண அட்டம்ப்ட் எடுத்தாலோ, இல்லை சேல் அக்ரிமெண்ட் என்ட்ரி பண்ணி கொடுக்குறாங்க, லீஸ் அக்ரிமெண்ட் என்ட்ரி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அது செல்லாது. இல்லை வேறு எந்த ப்ராப்பர்ட்டிக்காக விட்னஸை சைன் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அது செல்லாது. கேரண்டராக சைன் பண்ணாலும் செல்லாது. இந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையில் minor ஈடுபடவும் முடியாது. அப்படி ஈடுபட்டாலும் நிச்சயமாக அது செல்லாது. அப்படி என்றால் minor தனது கார்டியன் மூலமாக தனது சொத்து சம்பந்தமான பரிவர்த்தனைகளை செய்யலாமா? செய்யலாம். அது சொத்துக்கு உண்டான மைனரோட கார்டியன் பார்த்தீங்கன்னா கோர்ட்டை அப்ரோச் பண்ணி அதுக்கான ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த சொத்துக்கான ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை ஏதாவது மார்க்கேஜ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கோர்ட்டை அப்ரோச் பண்ணி கோர்ட்டோட பர்மிஷன் மூலமாக தான் அந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அப்படி கோர்ட் பர்மிஷன் இல்லாமல் நடக்கிற டிரான்சாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா section 8(2) of Hindu minority and guardianship act 1956 படி அது செல்லும். கோர்ட் எத்தகைய தருணங்களில் கார்டியனுக்கு minor சொத்து சம்பந்தமாக பரிவர்த்தனைக்கு அனுமதி வழங்கும்? அந்த minor நபரின் நலன் பாதுகாப்பிற்காக மட்டுமே அந்த பரிவர்த்தனை நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் கோர்ட் பர்மிஷன் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த minor நபருக்கான படிப்புக்காகவோ இல்லை மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்காகவோ அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறாங்க இல்லை மார்க்கேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும்தான் கோர்ட் பர்மிஷன் கொடுப்பாங்க.
மைனரின் சொத்தை அவரது கார்டியன் விற்பனை செய்யும் போது அந்த சொத்தை வாங்கலாமா மற்றும் அவ்வாறு வாங்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? கண்டிப்பாக தகுந்த கோர்ட் ஆர்டரோடு அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். கோர்ட் ஆர்டர் இல்லாமல் கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது கோர்ட் ஆர்டர். ப்ராப்பரான கோர்ட் ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்ததே ப்ராசஸே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது, நம்ம நார்மலாக ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். சில இந்த பட்டா செக் பண்ணுறது, ஈஸி செக் பண்ணுறது, அந்த மாதிரி காமனாக நீங்கள் வெரிஃபை பண்ண வேண்டிய விஷயங்களை வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த property பர்ச்சேஸ் பண்ணும்போது என்னென்ன செக் பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது, கோர்ட் பர்மிஷன் வாங்காமல் சொத்தை வாங்கிவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மைனரோட ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பராக கோர்ட் பர்மிஷன் இல்லாமல் சேல் பண்ணிட்டாங்க, அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த minor மேஜர் ஆனதுக்கப்புறம், அதாவது அவருக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நடந்த சேல் டீடை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ரேட்டிஃபிகேஷன் டீட், அதாவது சம்மத பத்திரம் அந்த minor கிட்டேருந்து எழுதி வாங்கணும். ஏன் ரேட்டிஃபிகேஷன் டீட் வாங்க வேண்டும்? ஏன்னா ப்ராப்பர் கோர்ட் பெர்மிஷன் இல்லாமல் அந்த டிரான்சாக்ஷன் நடந்தனால அந்த சேல் டிரான்சாக்ஷன் வாய்டபிள் டிரான்சாக்ஷனாக இருக்கும். ப்ராப்பராக minor மேஜர் ஆனதுக்கப்புறம் அவர்கிட்ட ரேட்டிஃபிகேஷன் எழுதி வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த மேற்படி Sale Deed வேலிட் டீடாகவே மாறும். தனது நாலேஜ் இல்லாமல் விற்கப்படும் minor சொத்தை அந்த minor எவ்வாறு மீட்டெடுக்கலாம்? அந்த பர்சன் மேஜரான உடனே கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கான ப்ராப்பர்ட்டிக்கான அவரோட ரைட்ஸை அவர் மீட்டெடுக்கலாம். அவர் எப்போ ஃபைல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜரான தேதியிலிருந்து 3 வருஷ காலத்துக்குள்ளே அவர் நிச்சயமாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி 3 வருஷம் கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த லிமிடேஷன் ஆக்ட் 1963 படி அந்த சொத்து மீதான அதோட உரிமையை அவர் இழந்து விடுகிறார். 3 இயர்ஸ் கிராஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணவரும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான அப்சல்யூட் ஓனர் ஆயிடுறாரு. ஸோ அந்த 3 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த minor பர்சன், அதாவது இப்போ மேஜர் ஆயிருக்கால அந்த பர்சன் எப்பயுமே அந்த ப்ராப்பர்ட்டியை கிளைம் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் minor property சம்மந்தமான பல முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் share பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்லேயும் சொல்லலாம், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, அது நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் எங்கள் அந்த உங்களோட கேள்விகள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கலாம். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கோட சீக்கிரமே உங்களை சந்திக்க வருகிறேன். Until then, Arul Prabha. Stay connected, be updated.